என்னை படைத்த ரப்பே யா அல்லாஹ், இந்த வருஷம் விவசாயிகளுக்கு நல்ல விளைச்சல் இருக்கணும் யா அல்லாஹ். அவர்கள் நிம்மதியாக இருந்தால்தான் நாம் நிம்மதியாக இருப்போம் யா அல்லாஹ்.
ஹேய் அப்துல்லா, எப்படி இருக்க? எங்கே ரெண்டு நாளா உன் ஆளையே காணோம்.
தம்பிகளா, கொஞ்சம் இருங்க, நான் உங்கள்கிட்ட கொஞ்சம் பேசணும். என் அன்பு செல்லங்களே, ஒருவரை ஒருவர் சந்திக்கும் போது முதலில் சலாம் கூற வேண்டியது முக்கியம் என்று உங்களுக்கு தெரியாதா? நாம் சந்திக்கும் வேளையில் முதல் முதலில் கூற வேண்டியது assalamu alikkum என்று கூற வேண்டும். அதற்கு மற்றொருவர் அலைக்கும் சலாம் என்று கூற வேண்டும். இதன் பொருள் அல்லாவின் சாந்தி உங்கள் மீது உண்டாகட்டும் என்று பொருள். இதில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள், ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமிற்கு செய்ய வேண்டிய கடமைகள் ஐந்து. சலாமிற்கு பதில் சொல்லுதல், நோயாளியை நலம் விசாரித்தல், ஜனாசாவை பின்தொடர்ந்து செல்லுதல், அழைப்பை ஏற்றுக்கொள்ளுதல், தும்மியவருக்கு இர்ஹமுல்லாஹ் என்று கூறுதல் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கிறார்கள். ஒருவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லிடம் வந்து இஸ்லாமிய பண்புகளில் நல்ல பண்பு எது என்று கேட்டார். அதற்கு நபி அவர்கள், பசித்தவருக்கு உணவளிப்பதும் உனக்கு அறிமுகமானவருக்கும் உனக்கு அறிமுகமாகாதவருக்கும் சலாம் சொல்லுதல் என்று பதிலளித்தார். இந்த சலாம் கூறுவதை நாம் எங்கு வேண்டுமானாலும் சொல்லலாம். இதற்கு நல்ல நேரம் கெட்ட நேரம் என்றும் பெரியவர்கள் சிறியவர்கள் என்றும் எதுவுமே கிடையாது. ஒரு திருமண வீட்டிற்கு சென்றாலும் நாம் சலாம் கூறிவிட்டு செல்லலாம். ஒருவர் இறந்த வீட்டிற்கு சென்றாலும் நாம் சலாம் சொல்லிவிட்டு செல்லலாம். ஒரு நோயாளியை நாம் பார்க்க செல்லும் போதும் அவருக்கு சலாம் கூறிவிட்டு செல்லலாம். வியாபாரத்தில் லாபம் வந்தவராக இருந்தாலும் நஷ்டம் வந்தவராக இருந்தாலும் இருவருக்கும் நாம் சலாம் சொல்லிவிட்டு செல்லலாம். இந்த சலாம் அலைக்கும் என்ற வார்த்தை எல்லா இடங்களிலும் நாம் பயன்படுத்தலாம். ஏனென்றால் இந்த சலாத்திற்கு உங்கள் மீது அமைதி ஏற்படட்டும், சாந்தி ஏற்படட்டும், நிம்மதி ஏற்படட்டும், அல்லாவின் பாதுகாப்பு ஏற்படட்டும் என்று இந்த சொல்லுக்கு அர்த்தம் உள்ளது. அதனால் எல்லா இடங்களிலும் அல்லாவின் பாதுகாப்பும் சாந்தியும் நிம்மதியும் ஒவ்வொரு மனிதனுக்கும் தேவை. அதனால் இந்த assalamu alikkum என்ற சொல் மிக உயர்ந்த சொல்லா. இதை பற்றி அல்லாஹ் திருக்குர்ஆனிலும் பல இடங்களில் கூறியிருக்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை சொல்ல சொல்லி நம்மளுக்கு பல முறை வலியுறுத்தியுள்ளார்கள். இந்த சலாம் சொல்வதனால் நமக்கு கிடைக்கும் நன்மைகள் அதை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒரு மனிதர் வந்தார். assalamu alikkum என்று கூறினார். நபி அவர்கள் அவருக்கு பதில் சலாம் கூறினார்கள். பின்னர் அவர் உட்கார்ந்தார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருவருக்கு பத்து நன்மைகள் என்று கூறினார்கள். பிறகு மற்றொருவர் வந்தார். அவர் assalamu alikkum வரஹ்மத்துல்லாஹ் என்று கூறினார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருக்கு பதில் கூறியவுடன் அவர் அமர்ந்தார். நபி அவர்கள் இருவருக்கு இருபது நன்மைகள் என்று கூறினார்கள். பிறகு மற்றொருவர் வந்தார். அவர் assalamu alikkum வரஹமத்துல்லா பரக்காத்துஹு என்று கூறினார். அதற்கு நபி அவர்கள் பதில் கூறினார்கள். பிறகு அவர் உட்கார்ந்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருவருக்கு முப்பது நன்மைகள் என்று கூறினார்கள். அதனால் assalamu alikkum வரஹமத்துல்லாஹி பரக்காத்து என்பது ஒரு சலாத்தின் முழுமையான சொல்லாகும். இதற்கு நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முப்பது நன்மைகள் என்று கூறியிருக்கிறார்கள். அதனால் நாம் சலாத்தை முழுமையாக சொல்வது ஒரு சிறப்பாகும். அதே போல் சலாம் என்பது ஒருவரை நேரடியாக நாம் சந்திக்கும் போது சலாம் கூறுவது போல் நம்முடன் இல்லாதவர்களுக்காக இன்னொருடமும் சலாம் கூறி அனுப்பலாம். யாரிடம் சலாம் சொல்லி அனுப்பப்படுகிறதோ அவர் சம்பந்தப்பட்டவருக்கு இதை தெரிவிக்க வேண்டும். யாருக்கு சலாம் கூறி அனுப்பப்பட்டதோ அவரும் சலாமிற்கு மறுமொழி கூற வேண்டும். அதனால் என் அன்பு செல்லங்களே, நீங்கள் முதலில் சந்திக்கும் போது சலாத்தை கூறிவிட்டு சந்தியுங்கள். உங்கள் தெரிந்தவர்களுக்கும் தெரியாதவர்களுக்கும் அனைவருக்கும் சலாம் கூறுங்கள். அல்லாஹ் உங்கள் மீது சாந்தியின் சமாதானமும் உண்டாக்குவானாக.
இனிமேல் நாங்க கண்டிப்பா ஒருவரை ஒருவர் சந்திக்கும் போது சலாம் கூறி தான் சந்திப்போம்.